Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றிய தகவல்களை தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவில் திருச்செந்தூர் மட்டுமே. படையெடுத்துச் செல்லும் வீரர்கள் தங்கும் இடம்தான் படை வீடாகும். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக சென்றபோது வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் தற்போதைய திருச்செந்தூர் கோவிலாகும். திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக உள்ளார். இதனால் இந்த இடத்திற்கு வீரபாகு கஷேத்திரம் என்ற பெயரும் உண்டு. வீரபாகுவிற்கு பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகே மூலவருக்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. முருகனின் அவதார நோக்கமே அசுரனை அழிப்பதுதான். திருச்செந்தூரில் அந்த அவதார நோக்கம் பூர்த்தியானது. எனவே இந்த தலம் தெய்வீக சிறப்பும் தனித்துவமும் கொண்டதாகும். முருகப்பெருமானின் வெற்றிவேல் மாமரமாக நின்ற சூரபத்மனை பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாப்பாடு எனும் இடம். இந்த இடம் தற்போது மணப்பாடு என்று அழைக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகன் சேவல் கொடியுடனும் பார்வதி தேவி கொடுத்த வேலுடனும் சூரபத்மனை கொன்று வெற்றி கொடியுடன் மயில் வாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். திருச்செந்தூரில் பாலசுப்பிரமணிய சுவாமி, சண்முகர் என்ற 2 மூலவரும், சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அளவாய் பெருமான் என்ற 4 உற்சவர்களும் உள்ளனர். இந்த கோவிலுக்கு செல்லும் வழியில் தூண்டுகை விநாயகர் கோவில் உள்ளது. அவரை வணங்கிய பிறகே முருகனை வணங்கச் செல்ல வேண்டும். திருச்செந்தூர் கோவில் கருவறை உட்பகுதியில் சூரியலிங்கம், சந்திரலிங்கம் என்று 2 லிங்கங்கள் உள்ளன. மகா மண்டபத்தில் உள்ள சண்முகர் மண்டபத்தில் ஆத்மலிங்கம் உள்ளது. திருச்செந்தூர் முருகன் இருக்கும் இடம் மணியடி என்று சொல்லப்படுகிறது. இங்கு நின்று முருகனை தரிசிப்பது சிறந்தது. மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை உள்ளது. இங்கே முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இந்த அறைக்கு பாம்பறை என்ற பெயரும் உண்டு. மூலவருக்கு மேல் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் பால் நிரப்பி அதில் துவாரம் அமைத்து பாலை மூலவர் மீது விழச் செய்து சுமார் 3 மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் விசேஷம் வாய்ந்தது. இரவு 9:45 மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுகிறார்கள். பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனை காட்டுவர். இதை ரகசிய தீபாராதனை என்கிறார்கள். உலோக திருமேனியான முருகப்பெருமானுக்கு ஆண்டுக்கு 36 முறையே அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. மூலவர் யோக நிஷ்டையில் உள்ளவர் என்பதால் அவருக்கு செய்யப்படும் நெய்வேத்தியத்தில் காரம் புளி சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியத்தில் காலம்பொரி சேர்ப்பதுண்டு. தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின்பு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துச் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை என்று பெயர். இந்த கோவிலில் தினமும் 9 கால பூஜை நடைபெறுகிறது. பக்தர்களின் வசதிக்கு ஏற்றவாறு கோவில் பகல் முழுவதும் திறந்து வைக்கப்படுகிறது. செந்திலாண்டவர் கோவில் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணத்தோடு கட்டப்பட்டுள்ளது. கோவில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடனும் அமைந்துள்ளது. கோபுரம் யாழி மண்டபத்தின் மேல் 137 அடி உயரமும் 90 அடி நீளமும் 65 அடி அகலத்துடனும் திகழ்கிறது.
இதன் 9வது மாடத்தில் கடிகார மாளிகை உள்ளது. இந்த தலத்தின் சிறப்பம்ச இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக இருப்பதாக ஐதீகம். பன்னீர் இலைகளில் விபூதி வைத்து தரப்படுவதே விபூதி பிரசாதமாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.